அண்மை காலங்களாக வெளிநாடு அனுப்புவதாக கூறி பணங்களை பெற்றுக்கொண்டு மோசடி செய்யக்கூடிய சம்பவங்கள் வந்து அதிக அளவில் பதிவாகிக் கொண்டே இருக்கின்றது. அப்படியாக நடந்த ஒரு மோசடி சம்பவத்தை பற்றி தான் நான் இப்போ உங்களுக்கு சொல்ல போகின்றேன். காரணம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்றைய இளைஞர் சமுதாயத்துக்கும் சரி பெரியவர்களுக்கும் சரி இது நிச்சயமாக ஒரு விழிப்புணர்வாக அமையும். என்றால் இன்றைய காலகட்டத்தில் நிறைய பேர் வெளிநாடுகளுக்கு செல்வதற்காகத்தான் முயற்சி செய்து கொண்டிருக்கிறார்கள். ஆகவே யாருமே ஏமாற்றப்படக்கூடாது என்கின்ற நோக்கத்தில் இந்த ஒரு விடயத்தை வந்து பதிவு செய்து உங்களுக்கு காணொலியாக தருகின்றேன். வணக்கம், நான் உங்கள் SHANGAVI. வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி என்னோட சேனலுக்கு யாராச்சும் புதுசா வந்திருக்கிறீங்களா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இப்ப என்ன நடந்தது என்கின்ற முழு விபரத்தை நான் உங்களுக்கு சொல்லுறேன். கனடா அனுப்புவதாக கூறி யாழ்ப்பாணத்தை சேர்ந்த ஒரு இளைஞர் ஒருவரிடமிருந்து இருபத்தி ஒரு லட்சம் ரூபாய் பணத்தை மோசடி செய்ததாக தெரிவித்து ஒரு பெண் ஒருவரையும் அவரது கணவரையும் வந்து போலீசார் கைது செய்திருக்கின்றார்கள். இதுல முக்கியமான திருப்பம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, அந்த கைது செய்யப்பட்ட பெண் வந்து பல்கலைக்கழக உத்தியோகஸ்தர் அப்படின்னு சொல்லி சொல்லப்படுகின்றது. இதுல இது சம்பந்தமா முழு விவரங்களையுமே தேடி பார்க்கின்ற பொழுது தெரிய வருவது என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, இந்த குறிப்பிட்ட பெண் வந்து இலங்கையில் தென்பகுதியில் இருக்கக்கூடிய ஒரு பல்கலைக்கழகம் ஒன்றில் தகவல் தொடர்பாடல் உத்தியோகஸ்தராக பணியாற்றி கொண்டிருக்கக்கூடிய ஒரு பெண். இந்த பெண் தான் தன்னிடம் இருந்து இருபத்தி ஒரு லட்சம் ரூபாய் பணத்தை வந்து கனடாவுக்கு செல்லுவது அனுப்புவதாக கூறி தன்னிடம் இருந்து பெற்றுக்கொண்டதாகவும், ஆனாலும் அதன் பின்னராக எந்த நடவடிக்கைகளும் மேற்கொள்ளாமல் தன்னை இன்னுமே வெளிநாடு அனுப்பவில்லை என்று சொல்லியும் தான் வந்து இப்பொழுது ஏமாற்றப்பட்டு விட்டேன் என்றதை வந்து உணர்ந்ததுமே அந்த இளைஞன் பணத்தை இழந்ததுமே பார்த்தீங்கன்னு சொல்லி சொன்னால் யாழ்ப்பா யாழ் மாவட்ட குற்றத்தடுப்பு பிரிவு போலீசாரிடம் வந்து முறைப்பாடு செய்திருக்கின்றார். முறைப்பாட்டை பெற்றுக்கொண்ட போலீசார் வந்து அதனை அடிப்படையாக கொண்டு விசாரணைகளை முன்னெடுத்த வேளையில தான் அந்த குறிப்பிட்ட பெண்ணை வந்து கைது செய்திருக்கின்றார்கள். அந்த பெண்ணை கைது செய்து அவரை அழைத்து வந்து விசாரணைகளை முன்னெடுத்த பொழுது இந்த ஒரு குறிப்பிட்ட ஏமாற்று மோசடி சம்பவத்துக்கு வந்து அவர் மட்டுமல்ல அவரது கணவருமே உடந்தையாக இருக்கின்றார் என்றது வந்து தெரிய வந்ததுமே அவரது கணவரையுமே கைது செய்து விசாரணைகளை மேற்கொண்டிருக்கின்றார்கள். விசாரணைகள் முடிந்ததுமே நேரடியாகவே யாழ் நீதவான் நீதிமன்றத்தில் வந்து ஆஜர்படுத்திய பொழுது அவர்களை வந்து எதிர்வரும் பதினான்கு நாட்களுக்கு விளக்கமறியலில் வைக்கும்படியாக நேற்றைக்கு முந்தைய தினம் யாழ் நீதவான் வந்து உத்தரவு பிறப்பித்திருக்கின்றார். தற்பொழுது விசாரணைகள் முன்னெடுக்கப்பட்டுக் கொண்டிருக்கின்றது. இவர்கள் இருவரும் வந்து தற்பொழுது விளக்கமறியலில் வைக்கப்பட்டிருக்கின்றார்கள். நிச்சயமாக பார்த்தீங்கன்னா அண்மை காலங்களில் இப்படியான சம்பவங்கள் நிறையவே தான் நடந்து கொண்டிருக்கின்றது. ஆகவே இது தொடர்பான விழிப்புணர்வு நிச்சயமாக மக்கள் மத்தியில வேண்டும். யாருமே இனிமேல் சென்று இப்படியாக ஏமாறக்கூடாது. அதுலேயும் குறிப்பாக இப்படி படித்தவர்கள், அரச உத்தியோகத்தில் இருக்கக்கூடியவர்கள் வந்து இப்படியான மோசடி சம்பவங்கள்ல ஈடுபட்டு மற்றவர்களை ஏமாற்றக்கூடிய சம்பவம் என்றதை கேள்விப்படுகின்ற பொழுது நிச்சயமாக வேதனைக்குரிய ஒரு விடயமாகத்தான் இருக்கின்றது. என்னென்னு சொல்லி சொன்னால் அரசு உத்தியோகத்தில் இருக்கின்ற பொழுது நல்ல ஒரு சம்பளத்தில் இருக்கிறார்கள், சம்பள வேலையில இருக்கிறார்கள். அப்படி இருந்தும் ஏன் இப்படியான நடவடிக்கைகள் இறங்க வேண்டும் என்றது ஒரு பெரிய கேள்விக்குறியாகத்தான் இருக்கின்றது. சரி, அவர்கள் அப்படி இருந்தாலும் கூட நீங்கள் வந்து ஏமாறாமல் பார்த்து கொள்ள வேண்டும். உண்மையில் சொல்ல போனால் ஏமாறுபவர்கள் இருக்கும் வரை ஏமாற்றி கொண்டிரு ஏமாற்றி கொண்டுதான் இருப்பார்கள். ஆகவே நாங்கள் தான் எப்பொழுதுமே தெளிவாக இருக்க வேண்டும். ஏமாறாமல் எங்களை நாங்களே பாதுகாத்துக் கொள்ள வேண்டும். இனிமேலும் இந்த வெளிநாடு என்கின்றதை சொல்லி யாருமே ஏமாறாமல் பார்த்துக் கொள்ளுங்கள். அதற்காக தான் இந்த ஒரு காணொளி. இது தொடர்பான உங்களுடைய கருத்து என்னன்றதை நீங்க கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. இதே மாதிரி இன்னும் ஒரு வீடியோவில் நான் உங்களை சந்திக்கிறேன்.